வணக்கம். ஒன்றிய அரசு 2026ஆம் ஆண்டில் மக்கள் தொகை அடிப்படையில் மக்களவை தொகுதிகளின் எண்ணிக்கையை மறுவரையறை செய்ய வேண்டும் என்று முடிவு செய்துள்ளது. இவ்வாறு மறுவரையறை செய்வதால் தமிழகம் உள்ளிட்ட பல மாநிலங்களில் மக்களவை தொகுதிகளின் எண்ணிக்கை குறையும். அதே நேரத்தில் மாநிலங்களுக்கான பிரதிநிதித்துவம் வெகுவாக சரிந்துவிடும். இதை கருத்தில் கொண்டு தமிழ்நாடு உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்கள் ஒன்றிய அரசுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. இவ்வாறு பாதிக்கப்படக்கூடிய மாநிலங்களின் எம்பிக்கள் அடங்கிய கூட்டுக்குழு அமைக்க வேண்டும் என்று தமிழக முதல்வர் தலைமையில் நடந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. இதன்படி அமைக்கப்பட்ட தொகுதி மறுவரையறை குறித்து கூட்டு நடவடிக்கை குழு கூட்டம் சென்னையில் நேற்று நடந்தது. தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் நடந்த இந்த கூட்டத்தில் 4 மாநில முதல்வர்கள், 24 கட்சிகளைச் சேர்ந்த தலைவர்கள் பங்கேற்றனர். ஜனநாயகம் காப்பதற்கு தமிழ் நிலம் ஒருங்கிணைந்த இந்த கூட்டமும் அதில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களும் ஒட்டுமொத்த தேசத்தின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. கூட்டத்தில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் பேசுகையில், பல்வேறு சமூக நலத்திட்டங்கள் மூலம் மக்கள் தொகையை கட்டுப்படுத்திய மாநிலங்கள்தான் இந்த வரைமுறையால் மக்களவை தொகுதிகளை இழக்க நேரிடும். எனவே இதனை கடுமையாக எதிர்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இது வெறும் எண்ணிக்கையை பற்றியது மட்டுமல்ல, அதிகாரம் மற்றும் எதிர்கால நலன்களை உள்ளடக்கியது. தொகுதிகளின் எண்ணிக்கையை குறைக்க அனுமதித்தால் சொந்த நாட்டில் அரசியல் அதிகாரம் இழந்த குடிமக்களாக மாறும் அபாயம் ஏற்படும். எனவே மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்த இந்த கூட்டம் அவசியம். இதற்காக அரசியல் மற்றும் சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் ஒரு குழுவை முன்மொழிகிறேன் என்று அவர் தெரிவித்து தலைவர்களை கடந்து மக்கள் மனதிலும் தனி இடம் பிடித்துள்ளது. தொடர்ந்து தொகுதி மறுசீரமைப்பை 25 ஆண்டுகளுக்கு ஒத்திவைக்க வேண்டும். இதை நாடாளுமன்றத்தில் பிரதமர் அவர்கள் அறிவிக்க வேண்டும். வெளிப்படையான முறையில் தொகுதி மறுசீரமைப்பை செயல்படுத்த வேண்டும். 1971ஆம் ஆண்டு மக்கள் தொகை அடிப்படையிலேயே மறுசீரமைப்பை செய்ய வேண்டும் என்று நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களும் முத்திரை பதித்துள்ளது. இதனை முழுமையாக ஆமோதிக்கும் வகையில்தான் தொடர்ந்து பேசிய முதல்வர்கள் மற்றும் தலைவர்கள் கருத்தும் இருந்தது. இத்தகைய இந்திய மக்களாட்சி மாண்பு காப்பதற்கான ஜனநாயக விதை தமிழ்நிலத்தில் நமது முதல்வரால் ஊன்றப்பட்டுள்ளது பெருமைக்குரியது. ஒரு நாள் நாம் கூடி ஆலோசித்து தீர்மானம் நிறைவேற்றத்தில் மட்டுமே இந்த போராட்டம் முடிவடைந்து விடாது. ஒன்றிய அரசை தொடர்ந்து வலியுறுத்துவதோடு மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்ற முதல்வரின் முழக்கம் இந்த விதையை மரமாக்கி ஜனநாயக நிழல் பரப்பும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. கூட்டம் தொடங்குவதற்கு முன்பு தனது சமூக வலைதள பக்கத்தில் நமது நாட்டின் வளர்ச்சிக்கு பங்களித்த மாநிலங்கள் நியாயமான தொகுதி மறுசீரமைப்பை உறுதி செய்வதன் மூலம் அதன் கூட்டாட்சி கட்டமைப்பை பாதுகாக்க ஒன்றிணைந்த நாள் இது. இன்றைய தினம் வரலாற்றில் பொறிக்கப்படும் என்று முதல்வர் குறிப்பிட்டிருந்தார். இது வெறும் பதிவல்ல, அதுவே நிதர்சனம்.